வணக்கம் மிதுன ராசி நேயர்களே, இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் மாத ராசி பலன். தான் உண்டு தான் வேலை உண்டு அப்படின்ட்டு சுதந்திரமாக நல்லபடியாக ரொம்ப ஆக்கப்பூர்வமாக வேலை செஞ்சிட்ருக்கிற இந்த மிதுன ராசி நேயர்களே, கொஞ்சம் உங்களை டெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு காலமாக இந்த ஏப்ரல் மாதம் அமைஞ்சிருக்கும். காரணம் ஏன்னு கேட்டிங்கன்னா, ராகு, சூரியன், சுக்கிரன் ஆக இந்த மூன்று கிரகங்களும் ஒன்று சேர்ந்து உங்களது பத்தாவது வீட்டில் அமர்ந்திருக்கிறாங்க. இந்த நேரத்தில் சந்திரனும் வந்து சேரும்போது அங்கே சூரிய கிரகணம் ஏற்படுறது. அந்த குறிப்பான காலத்தில் உங்களுக்கு தோஷங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் உங்களுடைய தொழிலில் ஒரு சில சிக்கல்கள் வரும், ஜாகிரதையாக இருந்துக்கோங்க. சரி, நம்மளை யாருமே சேவ் பண்ண மாட்டாங்களா, நம்மளுடைய பிஸ்னஸ் அவ்வளோதானா அப்படின்னு நினச்சி நிற்கிற காலத்துலலாம் குரு வந்து கை கொடுப்பாருங்க. குரு உங்களோட வீட்டில் இருந்து பதினோராவது வீட்டில் புதன் வக்ரம் பெற்ற கு புதனோட சேர்ந்து உங்களுக்கு பல வகையான வருவாயை ஈட்டுறதில் உதவி பண்ணுவாங்க. ஐடி இல்லை வேறு ஆஃபீஸ், கவர்மெண்ட் ஆஃபீஸ் இங்கெல்லாம் வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் உங்களுடைய உயர் அதிகாரிகள் கிட்டேருந்து பாராட்டும் நன்மதிப்பும் அதிகரிக்கும். இந்த ஒரு காரணத்தினால நீங்கள் செய்கிற உத்தியோகம் செய்கிற இடத்துல அலுவலகத்தில் பெரிய கஷ்டங்கள் இருந்தாலும் உங்களுக்கு ரொம்ப மனசுக்கு ஆறுதலாக இருக்கும். செய்கிற வேலையிலையும் ஈடுபாடும் ஆர்வமும் அதிகரிக்கும். குருவும் புதனும் சேர்ந்து உங்களுடைய ஐந்தாம் வீட்டில் பார்க்குற காரணத்தினால கல்வியில் பெருசாக சாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. மிதுன ராசி நேயர்களே, தவற விட்டுறாதீங்க இந்த வாய்ப்பை. இந்த நேரத்தில் நீங்கள் எடுத்து வைக்கிற எல்லா ஸ்டெப்புமே வந்து உங்களுக்கு வெற்றியை தான் கொடுக்கும். குறிப்பாக மாணவர்கள், இது எக்ஸாம் தேர்வு காலன்றதுனால நீங்கள் முயற்சி செய்து படிச்சிங்கன்னா அதுக்கான பலன் வந்து ரொம்ப பெருசாகவே கிடைக்கும். என்னுடைய கணிப்பு கரெக்டாக இருந்ததுன்னா மிதுன ராசிக்காரங்க தான் முதல் மதிப்பெண் எடுப்பாங்கன்னு சொல்கிறேன். பார்க்கலாம் கணிப்பு எப்படி இருக்குன்றத. ஆனால் ஒரு விஷயத்தை நினைவில் வச்சுக்கோங்க, ஏப்ரல் இருபத்தி மூணாந்தேதி செவ்வாய் பத்தாம் வீட்டிற்குள்ளே நுழைஞ்சு ஐந்தாம் வீட்டுக்கு வரும்போது ஒரு சிலருக்கு சிக்கல்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு எல்லா எக்ஸாம்ஸும் இருபத்தி மூணாந்தேதிக்குள்ளே முடிஞ்சிடும்னு நினைக்கிறேன். பத்தாம் வீட்டில் ராகு, சுக்கிரன், சூரியன் மூன்று கிரகங்களும் ஒன்று சேர்ந்து இருக்கிறதுனால உடல் ரீதியான பிரச்சனைகள் வரலாம். குறிப்பாக முதுகு வலி பிரச்சனை, தண்டு பிரச்சனைகள் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. புதன்கிழமை தோறும் புத பகவானை போயிட்டு நல்லா சேவிச்சுக்கோங்க. கட்டாயமாக அவருடைய ஆசீர்வாதத்தினால உங்களுக்கு பெரிய நன்மைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.